நடிகர் திலகம் 7 வயசுலேயே நாடகத்துக்குள்ளே வந்துட்டார். அவருடைய தந்தை ஒரு தேசியவாதி, சிறை சென்று விட்டார். குடும்பத்தை காப்பாற்றணுமே, அந்த பொறுப்பை 7 வயசுலேயே சிவாஜி தன் தலைமேல் எடுத்துக்கொண்டார். பராசக்தி திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாலேயே தீவிரமாக வாய்ப்பு தேடிட்டு இருந்தார். நாடகத்திலே நடிச்சுக்கிட்டே தீவிரமாக வாய்ப்பு தேடினார். தெலுங்கில் நிர்தோஷி, தமிழில் நிரபராதி, இது ரெண்டும் ஒரே நேரத்தில் வெளிவந்துச்சு 1951வது வருடம். இதை HM Reddy தான் இயக்கினார். முக்காமலா கிருஷ்ணமூர்த்தி வழக்கறிஞர் நாயகனாக நடித்தார். அஞ்சலி தேவிக்கு 2 வேடம். ஜீவலட்சுமி, கொன்னா பிரபாகர் ராவ், கைகல சத்யநாராயணா இப்படி பலர் நடிச்சிருந்தாங்க. நாயகன் முக்காமலா கிருஷ்ணமூர்த்திக்கு தமிழ் தெரியாது. ரெண்டும் ஒரே கதை தானே, டப்பிங் குரல் பேசணுமே, யார் பேசுவா? இயக்குனர் ரெட்டி தேடுறாரு டப்பிங் பேசுகிறதுக்கு. அந்த சமயத்தில் அஞ்சலி தேவி சொல்கிறாங்க, எனக்கு தெரிந்த கணேசனுங்கிற ஒரு பையன் இருக்கான், மேடை நாடகத்தெல்லாம் அருமையாக தமிழ் பேசுகிறான், அவனை அழைத்து பேச வையுங்கள் அப்படின்னு சொல்ல ரெட்டியும் சிவாஜி அழைச்சி பேச வைக்கிறாரு. 500 ரூபாய் சம்பளம் பேசிடுறாரு. அன்றைக்கு இருந்த நிலையில் சிவாஜிக்கு அந்த பணம் பெரியது என்பதால் டப்பிங் பேசிவிட்டார். ஆனால் படம் வெளியாகி பெரிய வரவேற்பை பெறாததால் பேசியபடி தொகை 500 ரூபாயை கொடுக்கவில்லை. முன்பணமாக கொடுத்த 200 ரூபாயோடு சரி, மீதி பணத்தை கொடுக்கல. ஆக சிவாஜியின் குரல் தான் முதலில் சினிமாவில் அறிமுகமானது. சினிமாவில் டப்பிங் கலைஞராகத்தான் சிவாஜி தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கியுள்ளார். சினிமாவிற்காக அவர் வாங்கிய முதல் சம்பளம் 200 ரூபாய். எத்தனையோ அல்லலுற்று சிரமப்பட்டு சிகரத்தை தொட்டு நடிப்பின் பல்கலைக்கழகம் என்ற பெயரை பெற்றிருக்கிறார்.